வணக்கம் மகளே. கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜய்க்கான ஆதரவு தமிழக அளவில் உயர்ந்திருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் நடிகர் விஜய்க்கான ஆதரவு கரூரில் அபரிமிதமாக மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஆதரவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான நிலைப்பாடு. இதை நான் வந்து வாய்க்கு வந்ததை பேசலை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா கரூர் மக்கள் நம்ம ஊருக்கு வந்த இந்த தம்பிக்கு, நம்ம ஊருக்கு வந்த இந்த விஜய் கட்சிக்கு இப்படி ஒரு அவப்பேரை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்களே, விஜய் மிகப்பெரிய அளவில் மனமுடைந்து காணப்படுறாரு, நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் இந்த தம்பிக்கு இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுட்டு அப்படின்னு சொல்லி கரூர் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் செய்திகள் வருது. ஸோ இதனால தான் நம்ம தம்ப்நெயிலே வச்சுருந்தோம், நடிகர் விஜய் கரூரில் போட்டி போடணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூரில் போட்டி போட்டால் மிகப்பெரிய அளவில் அவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. மேலும் மிகப்பெரிய அளவில் மக்கள் செந்தில் பாலாஜி மீது கரூரில் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிறதான் செய்திகள் வருது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, கரூரில் செந்தில் பாலாஜியை எதிர்த்து நடிகர் விஜய் போட்டி போட்டார்னா மிகப்பெரிய அளவில் நடிகர் விஜய் வெற்றி பெறுவார். செந்தில் பாலாஜி டெபாசிட் இழப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயுடைய அந்த ஆதரவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை விட்டு உலக அளவுக்கு அவருடைய அந்த கட்சியுடைய பெயர், கட்சியில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் உலக அளவில் போயிடுச்சு. சீனா நாட்டுடைய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் இந்த அசம்பாவிதத்துக்கு அவர் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கார். ஸோ இப்படி தமிழக வெற்றி கழகத்துடைய புகழ் மிகப்பெரிய அளவில் பரவுது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. அதுவும் குறிப்பாக கரூரில் விஜய்க்கான ஆதரவு மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிச்சு. கரூரில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கூடி பேசுவது என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய டீ கடைகளில், அங்கே இருக்கக்கூடிய அந்த மளிகை கடைகளில் கூடக்கூடிய மக்கள் பேசுவது என்னன்னா, சார் நம்ம ஊருக்கு வந்த விஜய்க்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவருடைய கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு அவப்பேரை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு கரூர் மக்கள் ஒரு சந்தேக கண்ணோட தான் இந்த விஷயத்தை பார்க்குறாங்க. மேலும் அவங்களுக்கு நன்றாகவே தெரியும், இது வந்து இயற்கையாக நடந்த ஒரு நிகழ்வு கிடையாது, ஒரு செயற்கையாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத கரூர் மக்கள் நம்புகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்படி தான் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். நம்ம எதையுமே புனைந்து சொல்ல விரும்பவில்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை கரூர் நகர மக்கள், அதுவும் குறிப்பாக வேலுச்சாமிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ அவங்க நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் வந்து கரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடணும். சரி, அதுவும் குறிப்பாக செந்தில் பாலாஜி எந்த தொகுதியில் போட்டியிடுறாரோ அந்த தொகுதியில் அவருக்கு எதிராக வேட்பு மனு தாக்கல் செய்து அவர் அந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடணும். இதன் மூலமாக அவர் செந்தில் பாலாஜிக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கணும், அவர் அரசியல் முகவரியை ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து பேசுகிறாங்க. ஸோ இது வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ எப்படியாவது விஜய் வந்து கரூரில் போட்டி வச்சு அவரை வந்து வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த மக்கள் இருக்காங்க. ஸோ இது எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூரில் விஜய்க்கு ஏற்பட்ட அந்த அபரிமிதமான அந்த ஆதரவு வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த தம்பி வந்தது நம்ம ஊரில் ஒரு பிரச்சாரம் பண்ணணும்னு வந்துச்சு, இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க. இல்லை இந்த அளவு அவரை அது மன கோணம் வச்சுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் அந்த மக்களுக்கு. அதுவும் குறிப்பாக நடிகர் விஜய் ட்விட்டர் பேஜில் தன்னுடைய அந்த வீடியோ வெளியிட்டதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஆதரவு அலை அப்படிங்கிறது அதிகரிச்சிருச்சு. அதுதான் நிதர்சனம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, கரூர் நகர மக்களுக்கு இது வந்து ஒரு இயற்கையாக நடந்த ஒரு நிகழ்வு அல்ல, ஒரு செயற்கையாக நடந்த நிகழ்வு அப்படிங்கிறத தான் அவங்க நினைக்கிறாங்க. மேலும் இதை வந்து மத்திய அரசு குழு MP மாண்புமிகு MP திரு ஹேமா மாலினி அவர்கள் தலைமையிலான குழு வரும்போது அந்த குழு டைம் அங்கே இருக்க மக்கள் இதை வந்து பதிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இது தரப்பான பல்வேறு தரப்பு வீடியோக்கள் வந்து முன்னணி யூடியூப் சேனலில், இன்ஸ்டாலையும் வந்திருக்கு, யூடியூப் சேனல்கள்லையும் நிறைய வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை தான் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து ஒரு மாற்று கருத்து இல்லை, உண்மை அதுதான். ஸோ உண்மையை சொல்வதில் நம்ம சேனல் வந்து வெக்கப்பட போவதில்லை, இதுதான் உண்மையான நிகழ்வு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது விஜய் வந்து குறிவைக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு தான் தெரியுது. விஜயுடைய அந்த வளர்ச்சி, அதுவும் குறிப்பாக அவர் ஒவ்வொரு வாரமும் அவர் பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுது. ஸோ இது ஆளும் தரப்பை ஒரு மிகப்பெரிய அளவில் எரிச்சல் அடைய செய்திருக்கு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது அவங்க எப்படியாவது விஜயை வந்து ஒரு கட்டம் கட்டணும் அப்படின்னு நினச்சாங்க. ஸோ அதற்கு கரூர் வந்து பயன்பட்டு விட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து நமக்கு இல்லை எழுது. மேலும் கரூர் நகர மக்களுக்கு என்ன இதுன்னா, நம்ம ஊரில் இப்படி ஆகிப்போச்சே, நம்ம ஊருக்கு வந்து இந்த தம்பிக்கு இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி சாதாரண இளம் பெண்கள், குழந்தைகள்லாம் வீடியோ போடுறாங்க. அதாவது விஜய் அண்ணா வருத்தப்படாதீங்க, நீங்கள் விட்டுறாதீங்க, திரும்ப வாங்க, நீங்கள் வந்து இதோட தோண்டு போயிடாதீங்க, உங்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோக்கள் போடுறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது விஜயோடைய அந்த ஆதரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நம்முடைய வேண்டுகோளும் என்ன அப்படின்னா, விஜய் கரூரில் போட்டிட்டு செந்தில் பாலாஜியை எதிர்த்து போட்டிட்டு அவரை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். அதன் மூலம் அவர் செந்தில் பாலாஜிக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். ஸோ இதையெல்லாம் நம்ம வீடியோ போடுறோம், இது எப்படியாவது அவருக்கு போய் சேரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அங்கு அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ அவர் அதை யூஸ் பண்ணார்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அவருக்கு கிடைக்கும். மிகப்பெரிய வரலாற்றில் இல்லாத ஒரு வெற்றியை வந்து அவர் அங்கே பெறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் விஜய்க்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய அநீதி அப்படின்னு தான் செய்திகள் வருது. சமீபத்தில் நாம் பேசுகிற அரசியலில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள்ட்ட பேசின விஷயம் என்னென்னா, மத்திய அரசு விஜய்க்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய அநீதி, மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை தமிழக மக்களுக்கு எதிராக, அதுவும் குறிப்பாக கரூர் மக்களுக்கு எதிராக நடந்திருக்கு. ஸோ இதற்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனம் இருக்குது, மக்கள் கோபத்தில் இருக்காங்கிறத மத்திய அரசு வந்து உணர்ந்திருக்கு. ஸோ விரைவில் இதற்கு ஏதாவது அவர்கள் வந்து ஒரு பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் விஜய் சொன்ன மாதிரி மீண்டும் உத்வேகத்துடன் என்னுடைய அரசியல் பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் நம்மளும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்தில் எனக்கு தெரிந்து அவர் வந்து பிரச்சார பயணத்தை தொடங்குவது அப்படிங்கிறது கஷ்டம். அக்டோபர் மாத இறுதியில் அல்லது நவம்பர் மாத தொடக்கத்தில் தான் அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்குவார். அதுவும் மழையை பொறுத்து, மழை அதிகமாக இருந்தால் இனி வரும் காலங்களில் பிரச்சார தேதிகள் மாறுபடும். ஸோ விஜயோடைய புதிய பிரச்சார ஷெடியூல் வந்து அக்டோபர் மாத இறுதியில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.